Episode முப்பத்தைந்து. நகைச்சுவை வரி முறை. அரசின் கவலை. விஜயநகரத்தின் அரசவையில் ஒருநாள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் மிகுந்த கவலையுடன் அமர்ந்திருந்தார். நாட்டின் பொருளாதாரம் சிரமத்தில் உள்ளது. ஆனால் மக்களிடம் இருந்து வரி வசூலிக்க முயன்றால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால் புதிய யோசனையுடன் வரிவசூலை எளிதாக்க வேண்டும் என மன்னர் ஆலோசித்தார். அரசைச் சுற்றியிருந்த அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் யோசனைகளை தரத் தொடங்கினர். யாரும் மக்கள் மீது அதிகமாக அழுத்தம் கொடுக்காமல் வரி வசூலிக்க முடிவதற்கு ஏற்ற கருத்துக்களை கூறவில்லை. இதை கவனித்த தெனாலி ராமன் மன்னரின் கவலைக்கு தீர்வு காண எளிய யோசனையுடன் வந்தார். தெனாலியின் யோசனை. அரசே என்ற தெனாலி, மக்களிடமிருந்து வரி வசூலிக்க ஒரு புதிய முறை வகுக்கலாம். அதை நகைச்சுவை வரி முறை என அழைக்கலாம். இதன் மூலம் மக்கள் மட்டுமல்ல, நீங்களும் மகிழ்ச்சியடைவீர்கள். மன்னர் ஆச்சரியத்துடன் கேள்வி கேட்டார், நகைச்சுவை வரி என்றால் என்ன? தெனாலி: அரசே, மக்கள் நகைச்சுவை கதைகளைச் சொல்லி சிரிப்பை கொடுக்க வேண்டும். ஒருவரின் நகைச்சுவை மற்றவர்களை சிரிக்க வைத்தால் அவர்களுக்கு வரி எளியதாக இருக்கும். ஆனால் யாருடைய நகைச்சுவையும் சிரிக்க வைக்கவில்லை என்றால் அவர்கள் அதிக வரி செலுத்த வேண்டும் என தெனாலி சொன்னார். அரசவேறு யோசிக்கத் தொடங்கியது. இது மக்களை மட்டுமல்ல, அரசையும் மகிழ்ச்சியடையச் செய்யும் என தெரிந்தது. மன்னர் உடனடியாக இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டார். மக்களுடைய முயற்சி. அடுத்த மாதம் நகரமெங்கும் புதிய யோசனை பற்றி அறிவிப்பு செய்யப்பட்டது. மக்கள் நகைச்சுவை கதைகள் மற்றும் விஷயங்களைக் கொண்டு வரி செலுத்துவதற்கு தயாராக இருந்தனர். ஒருவர் அரசவைக்கு வந்து நகைச்சுவை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை ஒரு கழுதை நாங்கள் செய்த பட்டயத்தை கண்டு உணர்ந்து விடுமா எனக் கேட்டேன். கழுதை அதை தன் காது வைத்து கேட்டு, இதில் என்ன எழுதப்பட்டுள்ளது என கேட்டது என்றார். அரசவையில் அனைவரும் சிரித்தனர். மன்னரும் அதை பார்த்து சிரித்து மகிழ்ந்தார். அந்த நபருக்கு மிக குறைவான வரி விதிக்கப்பட்டது. தெனாலியின் வெற்றி. காலை முதலே அரசவைக்கு பலரும் நகைச்சுவைகளைச் சொல்ல வந்தனர். அதிலே சிலர் மட்டும் வெற்றி பெற்றனர். சிலர் வெற்றி பெறாமல் அதிக வரி செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். நகைச்சுவை வரி முறை மக்களை மகிழ்ச்சியடையச் செய்ய மட்டுமல்லாமல் அரசுக்கு கூடுதல் வருவாய் பெற்றுத்தந்தது. தெனாலியின் அறிவுக்கூர்மையால் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் சிரிப்பின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொண்டனர். மகிழ்ச்சியான முடிவு. தெனாலி ராமனின் யோசனை மூலம் மக்கள் அரசையும் நேசிக்கத் தொடங்கினர். இந்த முறை சரித்திரத்தில் ஒரு புதுமையான வரலாறு அமைத்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலி ராமனை பாராட்டி நகைச்சுவை வேந்தர் என்ற பட்டத்தை வழங்கினார். இதைத் தொடர்ந்து சிரிப்பு வீசும் வெற்றியின் வாசல் விரிந்து விஜயநகரம் மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்த தேசமாக மாறியது.